இன்றைக்கு கருவாட்டில் குழம்பு வைக்க போகிறேன். கருவாட்டை சுடுதண்ணியில் முதல்ல கொஞ்ச நேரம் ஊற போட வேணும். இப்போ நான் கருவாடு, வெங்காயம், மிளகாய், கருவாயில எல்லாத்தையும் ஒன்றாகத்தான் போட்டிருக்கிறேன். இப்போ இதோட கருவாட்டு குழம்புக்கு பெருஞ்சீரகமும் கடுகும் போட போகிறேன். இதை நாங்கள் எண்ணெயில் தாளிக்க தேவையில்லை. அப்போ எல்லாத்தையும் இதுலேயே ஆட் பண்ணலாம். நான்ஸ்டிக்கில் இருந்து எண்ணெய் விட்டு இதை நீங்கள் வறுக்க வேணுமென்று இல்லை. நார்மலாக நீங்கள் ஹீட்லேயே வறுத்தா அது நல்லா ட்ரையாக வரும். வீட்டுக்கு என்ன மாதிரியான உரைப்பை வீட்டில் சாப்பிடுவீனமோ அதுக்கேற்ற மாதிரி தூளை நீங்கள் போடலாம். இங்கே பாருங்க, என்னுடைய கறி எப்பவும் டார்க்காக இருக்காது. ஸோ ஒரு எல்லோயிஷாக இருக்கும். ஏனெண்டா சின்ன பிள்ளைகளுக்கு வந்து குடலில் புண்ணுகள் வரக்கூடாது, அவர்கள் நீண்ட காலம் வாழணும். அதால் நான் எப்பவும் பக்குவமாகவே இந்த கறிகளை ப்ரிப்பேர் பண்ணுறேன். 7 மினிட்ஸில் பாருங்க, கறி நல்லாவே பொங்கி கொண்டு இருக்குது. அப்போ இந்த கருவாடெல்லாம் நல்லா வெந்து இப்போ கறி நல்லாவே கொதிச்சிட்டுது. ரெண்டாம் பாலும் நல்லா வத்தி இருக்கு. இப்போ நான் கட்டிப்பாலை விட போகிறேன். எப்பவும் கறிக்கு நாங்கள் முதலே உப்பை விடக்கூடாது. இந்த பால் நல்லா கொதிச்சு வத்தி கொண்டு வர நேரம் தான் உப்பை விடணும். அப்படி விடுற கறிகள் தான் எங்களுக்கு உடலுக்கு எந்த நோய்களையும் நோயின் தாக்கங்களையும் கொண்டு வராதுன்னு இப்போ அறியப்பட்டிருக்கு. ஓகே, கறி ரெடி. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இந்த கொரக்கா புளியும் அந்த கருவாட்டில் இருந்த உப்பும் சேமாக பேலன்ஸ் பண்ணுது. ஸோ எக்ஸ்ட்ராவாக உப்பு இந்த கறிக்கு நான் விடவில்லை. Lunch ready. இன்றைக்கு என்னுடைய வீட்டில் கருவாட்டு குழம்பும் சோயா மீட் பொரியலும் தென்னரிசி ரைஸும் தான் இன்றைக்கு சாப்பாடு. இவர்களுக்கு நான் நேற்று செய்த கேக் வைத்திருக்கிறேன். என் பிள்ளைகள் ஸ்கூலால் வந்து தாங்களாகவே வந்து ஹாட் பிளேட்டில் ஹீட் பண்ணி போட்டு சாப்பிடுவார்கள். அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் செய்தால் அம்மா இருக்கவர்கள் கரைச்சல் தர மாட்டார்கள்.